பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் சார்பாக 2000க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு நம்முடைய விலையில்லா நுண்ணுயிர், நம்முடைய ரசாயனம் அல்லாத ஆர்கானிக் நுண்ணுயிர் உரங்கள், அதே போல் விதை நெல், ஒரு ஏக்கருக்குரிய விதை நெல் 10 கிலோ அளவில், அதே போன்று ஒரு மூடை உரம். அந்த உரம் எனக்கு எல்லாமே ஆர்கானிக்கில் உள்ள உரம். நம்முடைய வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் உட்பட நம்முடைய முதல்வர், நம்முடைய வேளாண் அமைச்சருடைய ஆலோசனைப்படி 2000க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ரூபாய் பெறுமதியான அந்த உரங்கள் இப்படி விலையில்லாமல் கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்வுக்கு வந்தோம். அதிலே தந்த மிக முக்கியமான 4 கம்பெனியிலிருந்து வந்திருக்காங்க. அதை இலவசமாக தந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருடைய பெரும் நிறுவனங்கள் அவர்கள், நம்முடைய இஃப்கோ நிறுவனம், ஐஸ்வர்யா நிறுவனம், பூஜா நிறுவனம் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் மனம் வந்து பல லட்சம் ரூபாய்க்கு பெறுமதியான பொருட்களை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களை பாராட்ட வேண்டும் என்று தான் இந்த அப்பாவு வந்தனே தவிர, இல்லை என்றால் நான் வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக விட அதைத்தான் நான் பெருமையாக கருதுகிறேன். அவர்கள் வந்து இந்த இடத்தில் அமர்ந்து விவசாயிகளுக்கு அவர்களால் கொடுக்கப்பட்டது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. இன்னும் ஜாதி, சமயம், இனத்திற்கு அப்பாற்பட்டு மனிதநேயத்தோடு இந்த பொருட்களை தந்த அந்த உரிமையாளர்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். நன்றி.
சார், நிறைய இன்னும் இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்குள்ள மண் வந்து போனது வந்து இன்னும் எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. மற்றபடியான கரைகள் இல்லை ஆறுகள் வந்து செப்புநட பணிகள் வந்து முழுமையாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த விவசாய பணிகளுக்குள்ள இருக்க அந்த மணல் எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எந்த இதுவுமே எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து விவசாயிகிட்ட.
இல்லை, அதை குற்றச்சாட்டு சொல்கிறபடி இல்லை. அதாவது ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளையில் அதை முடிச்சிட முடியாத அளவுக்கு பெருவெள்ளம், பல பேர்களுக்கு வயலே எங்கே இருக்குன்னே தெரியல. இப்போ அரசு அவையெல்லாம் கணக்கிட்டு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் சொல்லி யாருக்கெல்லாம் அப்படி எந்த பாதிப்பு இருக்குன்னு சொல்லி விண்ணப்பங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பாதிப்பு இருக்கிறவங்க விண்ணப்பத்தை கொடுத்தா எந்த அளவுக்கு அந்த கிராம கணக்கில் உள்ள கணக்கில் வச்சு அளந்து கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்வாங்க.
சார், ஆளுநர் ரவி வந்து கிராமங்களில் வந்து ரொம்ப வறுமையான குடும்பங்கள் அதிகமாக இருக்கதாகவும் அதில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து முறையாக கவனிக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
பீகாரில் உள்ளதை சொல்கிறாங்களா இல்லை தமிழ்நாட்டில்?
இல்லை, தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் எல்லா குடும்ப அட்டைகளுக்கும் மாதந்தோறும் 20 கிலோ அரிசி, விலை இல்லாத அரிசி நம்ம கொடுக்குறோம். தகுதியானவங்க அவ்வளோ பேருக்கும் மாதம் 1000 ரூபா நம்ம கொடுக்குறோம். அதே போல் நம்ம இது என்ன நம்முடைய குழுக்கள், பெண்களுடைய சுய உதவி குழுக்கள் வாங்கின கடன்களெல்லாம் கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய்க்கு மேலே கடன் நம்ம தள்ளுபடி பண்ணியிருக்கோம். அதே போல் விவசாய கடன்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கோம். விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாமல் நம்முடைய மின் இணைப்பு கொடுத்து 24 லட்சம் பேர் பயனடைந்தார்கள். ரெண்டே வருஷத்தில் 2 லட்சம் மின் இணைப்பு இலவசமாக கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னால் 10 ஆண்டு காலத்தில் 2,20,000 பேருக்கு தான் கொடுத்துருக்கேன். இப்போ மட்டும் இவ்வளவுக்கு கொடுத்துருக்கேன். அப்போ விவசாயிகளுடைய கடன் 2006ஆம் ஆண்டு மறைந்த தலைவர் கலைஞர் 7,000 கோடி ரூபாயை கடனை ஒரே கையெழுத்தில் விவசாய கடனை ரத்து பண்ணாங்க. அந்த அளவில் விவசாயிகளுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்ற அரசு. பட்டினி இல்லாத ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் தமிழ்நாடு. சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறது என்றால் தமிழ்நாட்டில். கல்வியில் இந்திய அளவில் பீகார் மாநிலத்தில் ஒரு கணக்கெடுப்பு இப்போ செய்திருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் ஓபிசி 69% பேர் வாழ்கின்றாங்க. அந்த பட்டதாரியுடைய கணக்கு 2.3% பேர் பட்டதாரி. தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையில் 2035 50% படிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம 51% படிப்பு இருக்குது. பெண்கள் படித்தவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்க 72% இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதே போல் பெண்கள் வேலைக்கு செல்வதை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதலிடம் இருக்கின்றது. இந்தியா முழுவதும் கணக்கிட்டு பார்த்தால் 40% பேர் தமிழ்நாட்டுக்கார பெண்கள் தான் இருக்காங்க. ஆக ஜாதி சமய இனத்திற்கு அப்பாற்பட்டு இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இப்படி ஒரு ஆட்சி வேறு எந்த மாநிலத்திலையும் இருக்கான்னு எல்லாருமே தமிழ்நாட்டை முன்மாதிரியாட்ட வச்சு தான் சொல்கிறாங்க. எல்லா தரப்பினருக்கும் செய்யக்கூடிய அரசு. ஆகவே தமிழ்நாட்டில் ஏழைகள் நகர பேருந்திலே கட்டணம் இல்லாமல் நாளொன்றுக்கு 50 லட்சம் பேர் போகிறாங்க. மக்களை தேடி மருத்துவம் 47 லட்சம் பேர் பயன்படுறாங்க. 1,15,00,000 பேர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம். 12 படித்து முடித்து பட்டம் படிக்க பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம். 37,000 பள்ளியில் 17 லட்சம் பெண்கள் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி கொடுக்குறோம். இங்கே பசியும் கிடையாது, பட்டினியும் கிடையாது. ஒன்றே ஒன்று குறை, நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன். நம்முடைய ஒன்றிய அரசு இந்த 10 ஆண்டு காலத்தில் 25 லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கடன் தள்ளுபடி பண்ணது. அதுவும் குஜராத் கம்பெனிக்கு தான் சொல்கிறாங்க. யாருக்கு பண்ணியிருக்குன்னா, ஒருவருக்கு கடன் ரைட்டாக பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவருக்கு அது மாதிரி 10 மடங்கு சொத்து இருக்கிறவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நியாயமானு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவங்க பண்ணின 25 லட்சம் கோடி ரூபாய் கடன் ரைட்டாக பண்ணதில் ஒரு ஆள் கூட தமிழ்நாட்டுக்காரர் இல்லை.
கேரளாக்காரர் இல்லை, பாண்டிச்சேரிக்காரர் இல்லை, தெலுங்கானாக்காரர் இல்லை, ஆந்திராக்காரர் இல்லை, எல்லாமே 599 பேரும் குஜராத்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல. அப்போ இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச பாபா ராம்தேவ் 2500 கோடி ரூபா சுமார் அவருக்கு ரைட்டாக பண்ணியிருக்கு. அதுபடி 10 மடங்கு சொத்து அவர் வச்சுருக்காருங்க. அப்போ யாருக்கு ரைட்டாக பண்ணுறீங்க? 25 லட்சம் கோடி விவசாயிக்கு பண்ணலையே, நீங்கள் ஏழைக்கு பண்ணலையே. 7 லட்சம் பேர் கல்வி கடன் வாங்கிட்டு கெட்ட முடியாத பரிதாப நிலையில் இருக்கான். அவன் வீட்டில் போய் நீங்கள் ஆள் வச்சு கொண்டு வந்து அதை வசூலுக்கு கார்பரேட் கம்பெனிகிட்ட கொடுத்து அவங்க ஃபேமிலி ஃபோட்டோவே அந்த வங்கியில் போட்டு அவங்களுக்கு அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் பாருங்கள், கார்பரேட் கம்பெனிகளுக்கு யாருக்கு கொடுத்தேன்னே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த அரசு, தமிழக அரசு, சாமானிய மக்களுக்கான அரசு, எல்லோருக்குமான அரசு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை செய்திருக்கின்றார்கள். ஆகவே தான் இந்த அரசுக்கு உதவி செய்ய இந்த 4 பேர் வந்து பெரிய நிறுவனத்திலிருந்து பல லட்ச ரூபாய் பெறுமதியான உரங்களை நம்முடைய வேளாண் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் சார்பாக இங்கே கொண்டு வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்க வந்திருக்காங்கன்னா இந்த அரசு நல்ல அரசு, ஏழைகளுக்கு சரியாக செய்கிறது, விவசாயிகளுக்கு நம்மளும் உதவி செய்யணும்னு வந்திருக்காங்க.
மத்திய அரசோட திட்டங்கள் வந்து தமிழகத்தில் முறையாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரி தான் ஆளுநரோட குற்றச்சாட்டு இருக்கு.
இப்போ மத்திய அரசு 60%, மாநில அரசு 40% பாரத பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம். இது ஆரம்பத்தில் 2015-16 இந்த திட்டத்தை அப்படி ஆரம்பித்தாங்க. இப்போ 62% தமிழ்நாடு, 38% தான் ஒன்றிய அரசு தருது கிராமப்புற வீட்டுக்கு. இதே இது நகர்ப்புற வீட்டுக்கு நான் சார் இருக்காங்க கேளுங்க, 15 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு அடுக்குமாடி குடியிருப்பு நகர்ப்புறத்தில் கட்டி பண்ணுறோம் அப்படின்னா 1.5 லட்ச ரூபா ஒன்றிய அரசு தருது, 1 லட்ச ரூபாய் அந்த பயனாளி தாரான், மீதி 12.5 லட்ச ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இது யார் எங்கே கொண்டு சேர்த்துருக்கான்னு நீங்கள் தான் என்னமோ சொல்லணும். ஒன்றிய அரசு தரக்கூடிய திட்டத்தையும் சேர்த்து நாங்கள் செய்திருக்கோமா, இந்த அரசு செய்திருக்கா செய்யலையான்னு நீங்கள் தான் மக்கள்கிட்ட கேளுங்க, இப்படி நடக்கான்னு கேளுங்க. நீங்கள் திருநெல்வேலியில் நீங்கள் வந்து பாருங்கள், வீடு அடுக்குமாடி வீடு கட்டுறாங்க, வந்து பாருங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் நன்றி.